நமஸ்காரம். ஒவ்வொருத்தருக்கும் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் நிறையா இருக்கும். எல்லாராலும் அதை நிறைவேற்றிக்க முடியறதில்ல. அது பார்த்தீங்கன்னா வாழ்க்கை நமக்கு ஒரு திட்டம் வச்சுருக்கோம், அது வரைக்கும் போயிட்டுருக்கோம். ஆனால் இதை நிறைவேற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், இதுக்கு என்ன மெத்தடாலஜி இருக்குது, என்ன மொழி இருக்குது, யூனிவர்ஸோடு நம்ம தொடர்பு கொள்றதுக்கு ஏதாவது மீடியம் இருக்கான்னு பார்த்தா, ஆக்சுவலாக நம்ம வந்து எல்லா உயிர்களுமே வந்து இயல்பாக இயற்கையோட தொடர்பில் தான் இருக்குது. நம்ம என்ன தேவையோ அதை நம்மளால் பண்ணிக்க முடியும்னு சொல்கிறாங்க. நம்மளோட டெஸ்டினியை நாமளே டிசைட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நிறைய நானும் புத்தகங்களை எல்லாம் படிச்சிருக்கேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மைண்டு. ஸோ மனசு தான் அதோட லாங்குவேஜ், நம்மளுடைய எண்ணங்கள் தான் அதனுடைய தொடர்பு. நிறையா நீங்கள் எம்எஸ் உதயமூர்த்தி ஐயா எண்ணங்கள்னு ஒரு புஸ்தகம்லாம் எழுதியிருப்பாங்க, அதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா பிரமாணமாக இருக்கும். ஆனால் இதில் என்ன நம்ம தப்பு பண்ணுவோம்னா, கன்சிஸ்டன்சி நம்மக்கிட்ட இருக்கிறதுல நானே அந்த தப்பு தான் பண்ணியிருக்கேன். என்னால் அதனால ஜெயிக்கிறதுக்கு முடியல. நான் நிறையா வாழ்க்கையில் தோல்விகளை நிறையா சந்திச்சதுக்கு காரணம் என்னால் வந்து ஒரு விஷயத்தை கன்சிஸ்டண்ட்டாக பண்ண முடியல, ப்ராக்டிஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது என்ன அப்படிங்கிறது இப்போ என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன், என்னுடைய தவறுகள்லேருந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது தான். எப்பயும் அடுத்தவங்களோட தப்புலேருந்து நாம் திருத்திக்கிட்டு நல்லா கொண்டு வரணுங்கிறது தான் புத்திசாலித்தனம். அப்போது இது என்ன அப்படின்னு சொல்லி நான் படித்து புரிஞ்ச விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் உங்களுடைய ஆசைகள் கனவுகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆசைகள் கனவுகளை நாம் சொல்கிறதுல நமக்கு நிறைய குழப்பம் இருக்குது, நமக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு எஃப்எம் ரேடியோ டியூன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு 93.5 வைக்கணும் அப்படின்னா அந்த வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரோல் பண்ணிட்டே இருப்பீங்க, கர கர கரன்னு ஒரே சவுண்டு கேட்டே இருக்கும். அந்த கரெக்டாக 93.5 அந்த எஃப்எம் உடைய அந்த புள்ளி மேட்ச் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் கிளாரிட்டி ஆயிடும். இதுதான் பிரச்சனை. அந்த அந்த பாயிண்ட் என்னன்னு நமக்கு வந்து கரெக்டாக பண்ண முடியல. என்ன காரணம்னா, நமக்கு எந்த பாயிண்ட்டுக்கு கொண்டு போகணும்னு தெரியலன்னு வச்சுக்கோங்க. 106.4 வைக்கணுமா, 93.5 வைக்கணுமா, 87.5 வைக்கணுமான்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா எந்த காலத்துலேயும் அந்த ரேடியோவை ஃப்ரீக்வன்சியை மேட்ச் பண்ண முடியாது. அதுதான் நம்ம வாழ்க்கையில் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கா? இன்னைக்கு ஒன்று வேணும், நாளைக்கு ஒன்று வேணும், நாளான்னைக்கு ஒன்று வேணும்னு உங்களுடைய டெஸ்டினியை மாற்றிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம போய் ஜெயிக்க முடியறதில்லை. இப்போ நம்ம இங்கேருந்து திண்டுக்கல்ல இருக்கோம், திண்டுக்கல்லேருந்து சென்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி டெஸ்டினி ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனால் பரவாயில்ல. இங்கேருந்து நீங்கள் கொஞ்சம் தூரம் போகிறீங்க, வடமதுரை கிட்டே போகிறப்ப சென்னை போகலாமா, சேலம் போகலாமா, சரி சேலம் போகலாமா, விழுப்புரம் போகலாமா, பாண்டிச்சேரி போகலாமா, இப்படி தஞ்சாவூர் போகலாமா, தூத்துக்குடி போகலாமான்னு இப்படி குழப்பத்திலே இருந்தீங்கன்னா எந்த பக்கமும் போக முடியல. அதுதான் நான் பண்ணுறோம், நானும் அந்த தப்பு தான் பண்ணேன். அப்போ என்ன பண்ணணும்னா, உங்களுடைய தேவைகள் என்ன, ஆசைகள் என்னன்னு முதல்ல ஒரு நீட்டாக ஒரு லிஸ்ட் பண்ணி அதில் வந்து குறுகிய காலம், அதாவது ரொம்ப உடனே நமக்கு என்ன வேணும், ஒரு கொஞ்ச காலத்தில் என்ன வேணும், அப்புறம் லாங் டேர்மாக என்ன வேணும் அப்படிங்கிறத முதல்ல வந்து ஒரு லிஸ்ட்டு பண்ணிவிட்டு அந்த லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து யூனிவர்ஸோடு நம்ம வந்து கண்டிப்பாக தொடர்பு கொள்ளணும். அது எப்படி தொடர்பு கொள்வது, அது என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நிச்சயமாக இதை கடைப்பிடிச்சோம்னா நம்ம ஜெயிக்க முடியுங்க. அதனால் இது 3 நிமிஷத்துக்கு மேலெல்லாம் இதுவே 3.5 நிமிஷம் ஆயிடுச்சு, யாரும் பார்க்க மாட்டீங்க. அதனால் அடுத்த வீடியோவில் இது சம்மந்தமாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம்.